பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரின் இரண்டாவது போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட்டுகளை இழந்து இந்தியா தடுமாற்றம் கண்டுள்ளது. ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான அடிலேடில் நடைபெற்று வரும் பகலிரவு டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்தியா நூற்றி எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இரண்டாம் நாள் ஆட்டத்தில் முதல் இன்னிங்ஸில் தொடர்ந்து ஆடிய ஆஸ்திரேலிய அணியில் லபுஷேன் அரை சதம் அடித்து அறுபத்து நான்கு ரன்கள் சேர்த்தார். பவுண்டரி மழை பொழிந்த டிராவிஸ் ஹெட் சதம் விளாசி அசத்தினார். நூற்று நாற்பத்தோரு பந்துகளில் நூற்று நாற்பது ரன்கள் எடுத்து ஹெட் ஆட்டமிழக்க முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் குவித்து ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆனது. இந்திய அணி தரப்பில் பும்ரா மற்றும் சிராஜ் தலா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். நூற்று ஐம்பத்தி ஏழு ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்தியா விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. தொடக்க வீரர்கள் கே எல் ராகுல் ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழக்க சற்று நேரம் தாக்குப்பிடித்த ஜெய்ஸ்வால் இருபத்தி நான்கு ரன்களில் வெளியேறினார். நட்சத்திர வீரர் விராட் கோலி பதினோரு ரன்களில் போலண்ட் பந்துவீச்சில் கீப்பர் கேரியிடம் கேட்ச் கொடுத்து அதிர்ச்சி அளித்தார். சுப்மன் கில் இருபத்தி எட்டு ரன்களில் ஸ்டார்க்கிடமும் கேப்டன் ரோஹித் சர்மா ஆறு ரன்களில் கமின்ஸிடமும் கிளீன் போல்டாகினர். இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் இந்தியா ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்துள்ளது. பண்ட் இருபத்தி எட்டு ரன்களுடனும் நிதிஷ்குமார் ரெட்டி பதினைந்து ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். ஆஸ்திரேலியாவை விட இந்தியா இருபத்தி ஒன்பது ரன்கள் பின்தங்கிய நிலையில் மூன்றாம் நாள் ஆட்டம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.